பெங்களூரில் நமது சகோதரர் பாலசேகர் அவர்களின் புத்தாண்டு ஆசீர்வாத கூட்டம்.
ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் எகிப்தியரை கொள்ளையிடுவீர்கள். ஆமென். உன் கையில இது வரைக்கும் வராத சில்வர் கோல்ட்ஸ் எல்லாம் உன் கையில வரப்போகுது. ஆமென். வரைக்கும் அலட்சியம் பண்ணாமல இனிமே அப்படி பண்ண முடியாது. ஆமென். இது வரைக்கும் உன்னை ஒடுக்கினால இனிமே ஒடுக்க முடியாது. ஆமென். அப்போ எத்தனையோ வருஷம் நடக்காதது தயவு வரும்போது நடக்குது. தயவு வரும்போது என்னெல்லாம் நடக்குது? வருடக்கணக்காய் நடக்காத மேட்டர் நடக்கிறது. ஆமென்.
ஜனவரி 27 சனிக்கிழமை காலை 9 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை. இடம் Wings House, number 236, 5th Main, 2nd block, HRBR Layout, Bangalore 43. உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள். அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம். உங்கள் பெயர்களை பதிவு செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9884831148. மேலும் 8124808800. மேலும் விவரங்களுக்கு பாஸ்டர் இமானுவேல் பிரபாகரன் அவர்களை தொடர்பு கொள்ளவும்.